ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை துவையல் வந்துட்டு நான் வீட்டில் எப்போவுமே வாரத்தில் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது யூஸ் பண்ணிவிடுவேன். கார சட்னி அரைச்சேன்னா கூட அந்த பிரண்டையை வந்து வெங்காய தக்காளியோடு வதக்கி கூட நான் அரைச்சிடுவேன். பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இது பேர் என்ன, நாக்கு அரிக்கும்னு சொல்லி யூஸ் பண்ண மாட்டாங்க, கையெல்லாம் குத்தும்னு சொல்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. இது உண்மையிலே கண்ணுக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு நரம்புக்கெலாம் ரொம்பவே நல்லது. வீடுகளில் யாராவது வச்சுருப்பாங்க, நீங்கள் ஒரே ஒரு குச்சி மாதிரி வாங்கி வீட்டில் ஊண்டு பாருங்கள். ஒரு பிளாஸ்டிக் வேஸ்ட்டு பொருளில் கூட மண்ணை போட்டு கூட இதை வச்சிங்கனாலும் வ வளர்ந்துரும். ரொம்ப பெரிய பராமரிப்புலாம் இதுக்கு தேவையில்லை, வெறும் தண்ணி ஊற்றுனாலே போதும், நல்லா வளரும். மேலே பிஞ்சாக இருக்கிறதா பார்த்து பறிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அரிப்புகள் வந்து நாக்கில் வந்து இருக்காது, கையிலையும் குத்தாது. இதை வந்து நீங்கள் கை க்ளவுஸ் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம், ரொம்ப சுலபம்தான். இப்போ வந்து நான் கருவேப்பிலை, மல்லி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு உளுத்தம்பருப்பு, தேங்காய், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். வீட்டில் நிறைய பேர் வந்து தோசை தானே ஊற்றுறோம், தோசை இட்லி ஊற்றி சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு கூட கொஞ்சம் சைடில் இதை வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு சாப்பிடலாம். எப்படியும் ஒயிட் ரைஸ் வந்து மதியம் சாப்பிட்றவங்க நம்ம இரு எல்லாருமே சாப்பிட்றது தான். கொஞ்சமாக எடுத்துக்கலாம், அது ரொம்ப நல்லது. கை கால் மூட்டு வலிக்குதுன்னெலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கூட இதை கொடுக்கலாம், நல்லது. இடுப்பு வலி அந்த மாதிரி கண்களில் பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடலாம். நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து உபயோகப்படுத்துங்க. நிறைய பேருக்கு வந்து இது தெரியறதில்ல, பெரண்டைனா என்னது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுடுறோம். நம்ம வந்து இந்த நர்சரி இந்த செடிங்கள்லாம் விற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா இந்த செடி கண்டிப்பாக கொடுப்பாங்க. வீட்டில் நீங்கள் ஒரு ஓரமாக அதை வச்சிடுங்க, வாசல் பக்கத்தில். தேவைப்படும் போது அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு குச்சி அளவுக்கு கூட எடுத்துக்கிட்டாலும் போதுமானது தான். இப்போ வந்து தாளிச்சிக்க போகிறேன். இதை நம்ம வந்து துவையல் ரொம்ப கஷ்டமான வேலைலாம் இல்லை. சும்மா அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுத்தம்பருப்பு நான் எடுத்திருக்கேன். அதை போட்டு ஒரு பொன்னிறமாக வ வதங்கினதுக்கு அப்புறமா அப்படியே ஒன் பை ஒன்னாக எல்லாமே போட்டு வதக்கிட வேண்டியதுதான். இது வ கலர் மாறிடுச்சா உளுந்து, அதோட இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு ஜீரணமாகறதுக்காக, பச்சை மிளகா காரம் தேவையான அளவு நான் சேர்த்துக்கிட்டேன்.
ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த பிரண்டை, அப்புறம் தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு அது இது ஃபஸ்ட்டே கொஞ்சம் வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்போ அந்த நாக்கு வந்து அந்த குத்துதுன்னு சொல்லி இது பண்ணுவோம் இல்லையா, அது அந்த மாதிரி செய்யாது எண்ணெயில் வதக்கிட்டோன்னா. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலையும் மல்லியும் போட்டு அது கூடவே வதக்கிக்கணும். இதை வந்து ரொம்ப வதக்கக்கூடாது, நிறம் மாறிடும். அந்த க்ரீன் கலர் இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் வந்து நான் பீட்ரூட் பொரியலுக்காக துருவி மிக்சியில் துருவி எடுத்த மாதிரி வச்சுருந்தேன்னா அது கூடவே புளி இந்த வதக்கி ஆற வச்சுருந்த துவையில போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொர கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இருந்தாலும் துவையல் சூப்பராக இருக்கும். வீட்டில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். இது தாளிக்க கூட செய்யலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு மே எண்ணெயில் கொஞ்சம் தாளித்து மேலே விடலாம். நான் வந்து அப்படி செய்யலை, ஏன்னா எப்போவுமே துவையல் இப்படி தான் அரைச்சிட்டு அப்படியே சாப்பிட்றது. நீங்கள் அப்படியே செய்யணும் அப்படின்னா நீங்கள் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இது ஏற்கனவே வதக்கிட்டுறதுனால அது அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் அப்படி ஒன்றும் இருக்காது, வாசமாக நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் நீங்களும் இதை மறக்காமல் சமைச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வர வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். மதியம் லன்ச் வந்து எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பீட்ரூட் பொரியல், அப்புறம் பிரண்டை மல்லி துவையல், அப்புறம் அப்பளம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு. Thank you, bye friends.